அக்ஷய் அப்படிங்கிறவர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு கொஷின் அனுப்பிச்சிருக்காரு. Why people do feel guilty when we live our life for our own self? Because we don't harm or spoil any people's life, so why? அதாவது நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழும்போது, நம்ம ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது நம்ம ஏன் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறாரு. அதாவதுங்க, நீங்கள் ஏன் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களை சார்ந்துள்ள மனிதர்களுக்கு அல்லது உங்களுக்கு அந்த பேஷன் அப்படிங்கிறது வந்து பொருளாதார ரீதியாக உதவி செய்யவில்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கின்றது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய தேவை என்னவோ அதற்கும் குறைவாகத்தான் கிடைக்கின்றது. இது உங்களை மீண்டும் அது ஒரு வறுமையில் தள்ளுகிறது அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கு வந்து அது பயனுள்ள பயனுள்ளதாக இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுப்பதில் தவறில்லை. ஆனால் அதற்கு முன்பாக உங்களோட சர்வைவலுக்கு நீங்கள் வந்து ப்ரையாரிட்டிஸ் பண்ணிக்கிறது பெட்டர். அப்போது உங்களுடைய பிடிச்ச விஷயம் என்னவோ, உங்களுடைய ஆர்வம் என்னவோ அதை முழுசாக இறங்குறதுக்கு முன்பாக நீங்கள் கொஞ்சம் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு ஆர்வம் எதை நீங்கள் பேஷனேட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதுவே உங்களுக்கு பொருளை தரும், அதன் மூலமாகவே நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்தது அப்படின்னு சொன்னால் then you can ஸ்விட்ச் டு ஃபுல் டைம். அப்போது உங்களுடைய if you are following your passion, நீங்கள் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலே சம்திங் is wrong, நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம தவறு செய்கிறோம், இல்லைன்னா ரெஸ்பான்சிபிளாக இல்லை அப்படின்னு நீங்கள் நம்புறதுனால தான் அந்த குற்ற உணர்வு வருது. எந்த வகையில் ரெஸ்பான்சிபிளாக இல்லை, எந்த வகையில் வந்து நீங்கள் உண்மையாக இல்லை அப்படின்னு உங்களை கேள்வி கேட்டு பாருங்கள். இல்லை, நான் இன்னும் வந்து என்னோட பேரண்ட்ஸை காப்பாற்றிருக்கணும், நான் வந்து ஃபினான்ஷியலி நான் அவங்கள சப்போர்ட் பண்ணியிருக்கணும், அட்லீஸ்ட் அவங்களுடைய தேவைகள் எதுவோ அதை பூர்த்தி செய்வதற்காவது நான் உதவி இருக்கணும், அதை நான் உதவாமல் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை மட்டும் வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து work on your financial stability first and then உங்களுக்கு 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 எது உங்களுக்கு பொருளாதார ஸ்திரத்தன்மை கொடுக்குதோ அதை பிடிச்ச மாதிரி செய்யுங்க. அதன் பிறகு நடுவில் இந்த mean time you can do it as a part time உங்களோட பேஷனை, அதுக்கப்புறம் அதை ஃபுல் டைமாக மாற்றிக்கலாம் once you are really confident. சரியா? மற்றபடி வந்து நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன இருக்கலாம்னா, உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் உங்களுக்கு தேவை எதுவோ அது நிறைவேறுகிறது. ஆனால் அது மற்றவர்களோட பார்வைக்கு அது தப்பாக இருக்குது, இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்குது, அவங்க அக்யூஸ் பண்ணுறாங்க, ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நாம் ஒரு வேளை நாம தான் தப்பு பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்ததுன்னு சொன்னால் அது தேவையற்றது. Because you need to passion அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உள்ளுணர்விலிருந்து வரக்கூடிய செய்தி. அப்போது அதுக்குத்தான் நீங்கள் வந்து வேல்யூ கொடுக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு யார் உங்களை ஜட்ஜ் பண்ணுறாங்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பணம் வச்சிருக்கிறீங்களோ, இவ்வளோ பணம் வச்சுருந்தா ஒரு மதிப்பு, எவ்வளோ பணம் வச்சுருந்தா ஒரு மதிப்பு அப்படிங்கும்போது அந்த மதிப்பு என்பது வந்து பணம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கும். ஆனால் பணம் ஒன்றே உங்களுடைய வாழ்க்கையை முழுமை செய்துவிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபாட்டோட செய்யும்போது உங்களுடைய கலை நயத்தை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ரெக்கக்னிஷன் தான் உண்மையான ரெக்கக்னிஷன். மற்றவையெல்லாம் வந்து வெறும் பணத்தை மட்டும் வரக்கூடிய ரெக்கக்னிஷன் வந்து அதை வந்து நான் அவ்வளோ நான் சொல்ல மாட்டேன், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அதனால இந்த guilt அப்படிங்கிறதுல you have to properly work out. நீங்கள் போயிட்டுருக்க பாதை சரியாக இருந்து ஈர்க்கக்கூடிய பொருள் உங்களை தேவையை பூர்த்தி செய்யும் பட்சத்தில், நீங்கள் செய்யக்கூடிய வேலை அது உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய விஷயமா இருந்து பிறரோட பார்வைக்கு அது வேறு மாதிரி ஏளனமாக தெரிஞ்சதுன்னா that is not your problem, that is their problem. சரிங்களா? ஸோ உங்களுடைய குற்ற உணர்வுக்குண்டான பொதுவான அந்த விதைகளை வந்து நான் என்னுடைய பார்வையில் ஆராய்ஞ்சிருக்கேன். இதெல்லாம் காரணமாக இருக்கலாம்னு. இதெல்லாம் காரணமாக இருந்ததுன்னா என்னுடைய கைடன்ஸ் எடுத்துக்கங்க. இல்லைன்னா what is the problem அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கவுன்சிலிங் செஷனில் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். சரியா?